விஞ்ஞானி கண்டுபிடிச்சிருக்காரா? என்ன அந்த என்ன விஞ்ஞானி கண்டுபிடிச்சிருக்கான்னு கேட்கும் பொழுது அப்புறம் தான் வெங்கடேசனுங்கிற ஒரு விஞ்ஞானி, வெங்கடேசனுங்கிற ஒரு விஞ்ஞானி கண்டுபிடிச்சிருக்காருன்னு சொல்லி ஒரு குறிப்பை காமிச்சாரு. அப்புறம் தான் நான் வந்து ஆச்சரியப்பட்டேன். நான். அடாடாடாடாடா. அப்புறம் படிச்சு பார்த்தது தெரியுது, என்ன சிவில் இன்ஜினியருங்கிறாங்க, திருக்குறளை பத்தி எழுதியிருக்காரு, எனக்கு ஒன்றும் புரியல. நான் திருக்குறளை பத்தி இங்க அங்க பேசிட்டு இருப்போம். என்னடா இவர் சிவில் இன்ஜினியர், இவருக்கு தமிழுக்கு என்ன சம்பந்தம், இவர் என்னடா இதை பத்தி பேசுறாரு, அது யாரு வெங்கடேசன்?
ஆ.
அப்ப யோசிக்க ஆரம்பிச்சு, என்னடா திருவள்ளுவர் பத்தி சிவில் இன்ஜினியருக்கும் தமிழுக்கு என்னடா சம்பந்தம்? அப்புறம் தான் தெரிஞ்சது. அப்புறம் தான் தெரியும், ஓ நம்ம தான் முட்டாளா இருக்க மாதிரி தெரியுது. அப்ப எல்லாரும் ஏதோ ஒரு அப்புறம் தான் தெரிஞ்சு, அப்ப இந்த வெங்கடேசன் யாருன்னு சொல்லி அப்புறம் அவர்கிட்ட கேட்டேன். அவரு காட்டுக்குள்ள இருக்காருங்க, போய் பார்க்கலான்னாரு. அப்புறம் அவருடைய முகவர் எழுதி கொடுத்தாரு. அப்புறம் ஜெராக்ஸ்ல சிலதெல்லாம் அப்ப அன்னைக்கே அந்த ஜெராக்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்துட்டு அது சில முக்கியமான நான் ஒரு நாலஞ்சு குறள் மட்டும், இந்த 261, 941, 942 இதை மட்டும் எழுதிட்டு நான் போய் வீட்டில் போய் பார்க்குறேன்.
ஆ, ஆ.
ஐயா இது ரொம்ப இதை பாருங்க, அது இது பார்த்துட்டு முகவரி எழுதிட்டு நான் பாட்டுக்கு வந்துட்டேன். அப்புறம் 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 இவர் மகாலிங்கம் வந்து நிகழ்ச்சி நடத்தினாங்க, பொங்கல் சாப்பிட்டோம். அப்புறம் தஞ்சை பல்கலைக்கழகத்திலிருந்து ஆகிற அந்த அருளியார், அவர் ரொம்ப சொற்பொழிவாளர், அவர் வந்து எல்லாம் பேசினார். அப்பெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னென்னமோ நடந்துச்சு, அதெல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து அவர் இருக்கிற இடத்துக்கு தேடி கண்டுபிடிச்சி ஒரு பைக்கை பிடிச்சிட்டு நண்பர், என்னுடைய முதல் மாணவர் இளங்கோவன், அவரை கூப்பிட்டுட்டு பைக்கில் போனேன். அந்த காட்டுக்குள்ள.
ம்.
அங்கே அப்போ பேருந்தெல்லாம் கிடையாது. அப்போ ரெண்டு ஒரு பேருந்து தான் இருக்கும், குறிப்பிட்ட நேரத்துக்கு தான் பேருந்து இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அது தொண்டாமுத்தூர்லேருந்து போகணும். தொண்டாமுத்தூர்லேருந்து ஒரு 25 கிலோமீட்டர் உள்ள பார்த்தா நரசிபுரம்னு பேர், அங்கே போகணும். அப்புறம் அந்த பைக்கில் போனோம், போய் பார்த்துட்டோம்.
ஆ.
பார்த்துட்டு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம், முதல் தடவை 6 மணி நேரம், காலையில் 6 மணிக்கு 5 6 மணிக்கு போய் பேசி அப்புறம் 12 மணி வரைக்கும் போய் 6 மணி நேரம் அப்படியே குடிசையிலேயே பேசிட்டே இருந்தா.
ஆ. ம். ம்.
பனி பெய்ய பெய்ய அப்படியே சின்ன குடிசை, ஓலை குடிசை, உலகமெல்லாம் சுற்றியவர். அப்பவே இந்த காட்டுக்குள்ள அப்புறம் அந்த முதல்ல ம்.
டயர்டு டயர்டு இல்லாத அவர் பாட்டுக்கு பேசுறாரு. நீங்க சொல்றத பார்த்தா.
ஆமா, ஆமா, ஆமா. அப்படியே கேட்டுக்கிட்டே இருந்தேன். இப்ப எல்லாமே குழந்தை பெத்துக்கிறத பத்தி, உடல் உறவு எல்லாமே கேட்டேன். நான் இன்னொரு இன்னொரு குழந்தை பெத்துக்கலான்னு இருக்கேன். அதெல்லாம் பெத்துக்கலான்ட்டாரு. நான் ஒரு ஒரு குழந்தை பெற்றிருக்கேன்.
ஆமா.
அது இயற்கை. அப்ப நான் இயற்கை ஒரு குழந்தை இயற்கை உணவுல பெத்துக்கிட்டேன். இயற்கை உணவுல அப்பவே நான் சமையல்கிட்ட இருந்து விடுதலை அடைஞ்சாச்சு.
ம்.
முதல் குழந்தையும் சமையல்கிட்ட இருந்து விடுதலை அடைஞ்சாச்சு.
அதான், அதான்.
அவங்க தான் இப்ப கல்லூரியில் ஆசிரியராக இருக்காங்க. திருச்சி கல்லூரியில் ஆசிரியராக இருக்காங்க. அரசு கல்லூரியில் ஆசிரியராக இருக்காங்க.
அதான்.
அதுக்கப்புறம் ரெண்டாவது பொண்ணு, அதுதான் என் ரெண்டாவது பொண்ணை வந்து வெங்கடேசனுக்கு கையில எடுத்து படமெல்லாம் வச்சிருக்கேன். ரெண்டாவது பொண்ணு வெங்கடேசன் கையில வச்சிருக்காரு.
ஆ. ஆ.
அதுல படம் இருக்கு என்கிட்ட.
ஓ! சரி, சரி. அதான் அவர் காலத்துல இருந்திருக்காங்களே.
ஆமா, எல்லாம் வெங்கடேசன்.
இப்பதானே இருந்தீங்க.
ஆமா, வெங்கடேசன் வந்து எல்லாத்தையும் என் குழந்தைங்களுக்கு தெரியும், என் பொண்ணுக்கு தெரியும், எங்க வீட்டுக்காரர் எல்லாத்துக்குமே தெரியும். எல்லாம் வீட்டுக்கே கூட்டு 4, 5 நேரம் வீட்டுக்கு கூட்டு வந்திருக்கேன், படம் எடுத்திருக்கேன், எல்லாத்தையும் காமிச்சிருக்கேன். இதெல்லாம் ஒரு 15, 16 வருஷத்துக்கு முன்னாடியே.
ஓ!
ம்.
அப்ப அவர பத்தி யாருக்கும் தெரியல. நீங்க ஏதோ புடிச்சிட்டீங்க. உங்களுக்கு ஆண்டவன் ஒரு வழி காட்டியிருக்காரு.
ஆமாமா. வீட்டுக்கு அடிக்கடி கூட்டு வருவேன்.
அவரு ம்.
ஒரு 4 முறை என்னமோ வீட்டுக்கு வந்திருக்காரு.
ம்.
அவர் வீட்டுக்கே நான் போயிருக்கேன். அவர் சொந்த வீட்டுக்கே நான் போயிருக்கேன். மன்னார்குடிக்கே நான் 3 தடவை போயிருக்கேன்.
ஆமா.
அந்த அம்மா வீட்டுக்கார அம்மாவை பார்க்க போயிருக்கேன்.
அதான், அதான்.
வெங்கடேசனுடைய வீட்டுக்காரியை பார்க்கற அந்த அம்மா மனைவியை பார்க்கறதுக்கு நான் போயிருக்கேன் 2, 3 தடவை. நீங்களும் அப்படியான்னு கேட்பாங்க. நானும் அப்படித்தான் அப்படிம்பேன்.
ஆமா.
நீங்களும் அப்படி மாறிட்டீங்களா? ஆமா நானும் மாறிட்டேன். என்னால நம்பவே முடியல அப்படின்னுச்சு அந்த அம்மா சொல்லுச்சு. நீங்களும் அப்படி மாறிட்டீங்களா? ஆமா மாறிட்டேன், நல்லா தான் இருக்கிறேன். அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அதான்
இப்ப அவங்களாம் இருக்காங்க ஐயா. இப்ப அவங்களாம் அப்ப இருப்பாங்க வயசாயிருந்தாலும்.
அதெல்லாம் செத்து அதெல்லாம் யாரும் உயிரோ இப்ப உயிரோட இல்லை. அந்த அம்மாலாம் செத்து போ யாரும் இல்லை.
யாரும் இல்ல.
அவங்க 2 பொண்ணுங்க, அந்த 2 பொண்ணுங்க எங்க ஒன்றும் ஒரு பொண்ணு ஆஸ்திரேலியாவில் இருக்குது.
ஆ,
இன்னொரு பொண்ணு அமெரிக்காவில் நாசா விஞ்ஞான துறையில் இருக்கிறதா சொல்றாங்க.
ஆ,
இன்னொரு பையன், அவன் பையன் வந்து கண்ணன்னு பேரு.
ஆஹா.
அவர் வந்து அவரு AME engineer, AME BE AMIE engineer. அவர் படிச்சுட்டு ஏதோ ஒரு இருக்காரு.
ஆ, அதான், அதான்.
ஆனா யாருக்கும் வெங்கடேசனுடைய கொள்கையெல்லாம் ஒன்றும் தெரியாது. உடம்பை சுத்தப்படுத்தலாம் அவங்களுக்கு தெரியாது.
ஆமாமா. அதெல்லாம் தெரிஞ்சுக்க முடியாதுய்யா. ஐயோ!
ஆமா
இது சாதாரண விஷயமா அது?
ஆமா. ஏன்னா உணவு பழக்கத்தை விடுதல், உணவு பழக்கத்தை விடுகின்ற பொழுது அந்த சுத்தப்படுத்தி தான் உணவு பழக்கத்தை விடணும்னு நிறைய பேத்துக்கு தெரியாது.
ஆமாய்யா. ம்.
நீங்க பழங்களே இப்ப பழங்கள் தேங்காய் பழம் சாப்பிட்டுட்டு இருக்க மாதிரி அதையும் நீங்க சுத்தப்படுத்தணும். தேங்காய் பழம் சாப்பிட்ற மாதிரி அவனும் மாட்டிக்குவான். நல்ல எல்லாரும் மாட்டிக்குவாங்க இதுல. அதாவது நீங்க தேங்காய் சாப்பிட்டாலும் சரி, நீங்க பழங்கள் சாப்பிட்டாலும் சரி, நீங்க வந்து ஒரு காய்கறி சாப்பிட்டாலும் சரி, நீங்க தண்ணீரை சாப்பிட்டு தான் காய்கறி வெளியே எடுக்கணும். அங்கதான் பிரச்சனையே வருது நமக்கு. தண்ணீர் காய்கறி சாப்பிட்டுருந்தாலும் கூட நீங்க என்ன
இது எல்லாமே இயற்கை ஐயா, இயற்கை மருத்துவர்களும் என்ன கண்டுபிடிச்சு வச்சாங்கன்னா, தேங்காயில தின்னு செத்தான்னா அவன் என்ன பண்றான், தேங்காயை திங்காதுன்னு எழுதி வச்சுட்டு போடுறான்.
அங்கதான் வருது. ஆ ஆ ஆ.
இவன் கத்திரிக்காயை தின்னுபிட்டு ஏதாவது சேரலைன்னா இவன் கத்திரிக்காய் சரியில்லைன்னு எழுதி வச்சுட்டு போடுறான்.
ஆமா ஆமா
எல்லாரும் அந்த உணவே சரியில்லைன்னு எழுதி வச்சுட்டு போயிருக்காங்களே ஒழிஞ்சு, என்ன இந்த உடம்புல நடக்குதுன்னு ஒருத்தருக்கும் தெரியல.
ஆமா.
சுத்தம் பண்றதுக்கும் தெரியல. ரத்தம் சுத்தம் பண்ணு, ரத்தம் சுத்தம் பண்ணு ஊர் பூரா சொல்றாங்க.
தெரியல.
அது எப்படி சுத்தம் பண்ணணும்னு சொல்ல தெரியல. அதுதான் சமாச்சாரம்.
அதான் அதத்தான் சொல்றேன். இங்க என்னன்னா, அதனால நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ஒரு உணவை சாப்பிட்டால் இடையில் 6 மணி நேரம் 7 மணி நேரம் இடைவெளி விடுங்க.
ஆ. ஆ. ம்.
அந்த இடைவெளி நேரத்தில் நீரை மட்டும் மருந்தாக அருந்துங்க.
ஆ.
இந்த நீரை மருந்தாக அருந்துகின்ற பொழுது அந்த 6 மணி நேரத்தில் 7 மணி நேரத்தில் ரத்தத்தில் செலுத்தப்பட்ட விஷத்தையில அது கூட்டிட்டு வந்துடும்.
ஆ.
நீ என்ன சாப்பிட்டு இருந்தாலும் சரி, என்னது என்ன சாப்பிட்டு இருந்தாலும், நீங்க என்ன சாப்பிட்டு இருந்தாலும் சரி, அது சைவமா அசைவங்கிற ரெண்டாவது விஷயம்.
ஆ. ஆ.
நீங்க என்ன சாப்பிட்டிருந்தாலும் அதிகபட்சமாக அந்த விஷத்தை சிறுநீர் மூலமாக வெளியேற்றி விடும்.
ஆ.
அது யாருக்கும் தெரியல.
அதான்.
அதுல மாட்டிக்கிட்டானுங்க.
அது எல்லாத்தையும் தள்ளிட்டு வந்துருது. அதுல தான் எல்லாம் மாட்டிக்கிட்டான்.
அதனால எல்லாம் ஒருத்தர் கூட தெரியாது. நீர் மருத்துவம் ஒண்ணு இருக்குதுன்னே யாருக்கும் தெரியாது. நீர், நான் தான் நீர் மருத்துவம்னு சொல்றேனே தவிர நீர் மருத்துவம் அந்த பேரே எங்கேயும் உலகத்துல எங்கேயும் கிடையாது.
ஆ. இப்ப நான் கூட அந்த உணவு இல்லாத முறைன்னு நான் ஒரு சில பேத்துக்கு சொல்றதில்ல. அதை சொல்லும் போதே பயந்துக்குவான். இது நீர் சிகிச்சையா ஏன்யா வம்பு பண்றது?
அப்ப நீர் மருத்துவம்னு நான் பேர் வச்சேன். நீர் மருத்துவம்னு பேர் வச்சு அப்புறம் அதுக்கப்புறம் பேரை மாத்தினேன்.
நீர் ஆ.
அப்புறம் நீர் மருத்துவம்னு போட்டு இப்ப நீர் மருத்துவம் நீங்க போய் கூகுள்ல போய் நீர் மருத்துவம் போட்டா நான் தான் வருவேன். நீர் மருத்துவம் போடுங்க, ஒரு 1000 வீடியோ வரும்.
ஆமா.
அது அப்படியே காலை தூக்கி தலை மேல போட்டு விடுற மாதிரி.
ஆமா. இது 942 வேற கண்டுபிடிச்சிருக்கீங்க.
அதையும் போட்டேன். நீ 950 போட்டேன்னா அது
இந்த 942 பண்றதே பெரிய சமாச்சாரம். அது என்ன அது என்ன 942?
ஆமா.
அது என்ன இந்த போலீஸ் வேன்ல 100 போட்டுக்கிட்டு ஓடுதா? 100க்கு போனாடி.
அதே
அப்ப 942 அடிங்கிற மாதிரி ஆயிப்போச்சு.
அதே. ஆமா.
ஏதாவது தெரியலையா 942 அடியா? எனக்கெல்லாம் தெரியாது. இப்போ போலீஸ் என்ன சொல்றான், 100க்கு போன் 100க்கு போன் பண்ணு. அப்படி ஆயிப்போச்சு.
அதுதான், அதைத்தான் ஒரு அதனாலதான் இதை போட்டு விட்டேன் அப்படியே.
இயற்கை மருத்துவர்லாம் பாதி தாயா வராங்க. இந்த ரத்தம் இவங்காவது ரத்தம் சுத்தம் ஆகலான்னு எதையோ பாடிவிட்டு அவங்களும் ரெண்டு சேரை வாரி பூசிக்கிட்டு போட்டான் மண்டையில. இந்த அலோபதி இந்த மருத்துவம் இருக்கிறாங்க பாருங்க, இவங்க பயங்கர இதுல மாட்டிருக்காங்க.
ம் ம் ம். ஆமா.
என்ன மாட்டிக்கிட்டாங்க தெரியுங்களா? ஏ உனக்கு ரத்தம் குறைஞ்சு போச்சியா, உனக்கு ரத்தம் குறைஞ்சு போச்சியா, போய் எவன்தாவது பி பாசிட்டிவ் வாங்கிட்டு வாயா, எங்கேயாவது ஒரு உலகில் வாங்கிட்டு வாயாங்கிற மாதிரி இருக்குது.
ம்.
இவன் ஓடியாந்து ஐயோ எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, பீட்டு பாசிட்டிவ் கொடு, ஓ பாசிட்டிவ் கொடு, ஏழா இளவெடுத்தவன ரத்தம் எங்கடா குறைஞ்சது, ரத்தம் கெட்டு போச்சுன்னு ஒருத்தனுக்கும் தெரியல. இப்ப நீங்க சொல்ல சொல்லதான் எனக்கு புரியுது, ரத்தம் சுத்தம் இல்லைன்னு சொல்ல தெரியல, ரத்தம் கெட்டு போச்சுங்கிற.
ஆமா ஆமா ஆமா.
கெட்டு எங்க கெட்டு போய் எப்படி உயிரோட இருப்பான்? ரத்தம் வந்து இல்ல குறைஞ்சு போச்சுங்கிறாயா, கெட்டு போச்சுன்னு சொன்னாதான் அறிவாளியாச்சா.
அது எப்படி குறையவே குறையாது. ரத்தம் குறையவே குறையாது. ரத்தம் கெட்டு போச்சு.
குறைஞ்சு போச்சு ரெண்டு லிட்டர் ஏத்துன. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர்த்துக்கு 1 லிட்டர் ஏத்துரு, ஏன் நிறைய ஏத்துனா நல்லா இருப்பாங்கன்னு ஏற்றி அங்கேயே மானாடிச்சு விட்டுறான்.
<laughs>
எத்தனை பாட்டிலையா கொடுத்தா? 5 பாட்டில் கொடுத்தயா எங்க அம்மா பொழைச்சிக்கும்னு. ஏன்னா 6ஆ கொடுக்க வேண்டியதானே, அங்கேயே மூச்சு விட்டுருமில்ல, இங்க வீட்டுக்கு வந்து விடாத.
ஆ, ஆ. என்ன பண்றது?
நிறைய பாட்டில் கொடுத்தா பொழைச்சிக்குவாங்கன்னு குடுத்து கொடுத்து சாவராயா. இதெல்லாம் பரவி போச்சு. நம்ம என்ன சொன்னாலும் ஏன் ரத்தம் வந்து பத்தலைன்னு சொல்றியே, ரத்தம்லாம் கறக்குது, நிறைய கிடக்குது, கெட்டு போய் கிடக்குது அப்படிங்கிறது இந்த மருத்துவ உலகத்துக்கே தெரியல.
ம் ம். அதான்.
அதான் இப்ப நீங்க சொல்ற மாதிரி நானும் சொல்றேன், நம்மள என்ன வேணாலும் அவங்க திட்டுட்டோம்.
அதே இருக்கட்டும், இருக்கட்டும். அதே நான் உண்மையை புரிஞ்சுட்டா.
குறைஞ்சு போச்சு, கெட்டு போச்சு. ம்.
சரி சரி சரிங்க. அப்ப மீண்டும் நான் காலையில் பேச ரொம்ப நேரம் பேசிட்டோம். மீண்டும் காலையில 4:30 மணிக்கு சந்திப்போம். நன்றி நன்றி.
ஆமாங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நமஸ்காரம், நமஸ்காரம்.